சோழ நாடு திருச்சியில் வீட்டுமனை மணிகண்டத்தில் பரப்பளவு அடிப்படையில் மூன்றாவது பெரிய மாநகரமும் மக்கள் தொகை அடிப்படையில் நான்காவது பெரிய மாநகரமாகவும் தென்னிந்தியாவின் சென்னை, ஹைதராபாத், பெங்களூர், கோயம்புத்தூர், கொச்சிக்கு அடுத்த ஆறாவது மிக பெரிய நகரம் உள்ளது நம்ம திருச்சி உள்ளது. தமிழகத்தில் திருச்சியில் மிகப்பெரிய பேருந்து முனையம் நம்ம பஞ்சப்பூர் அருகில் மணிகண்டத்தில் Kaveri paradise லே அவுட் அமைஞ்சிருக்கு. நமது பிளாட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முதலில் வருபவருக்கு முன்னுரிமையும் மற்றும் அதற்கான அதிகமான சலுகைகளும் கிடைக்கும். இவை அனைத்தும் கம்பெனியின் ஆத்தரைஸ்டு பர்சன் மூலம் வரும் நபருக்கு மட்டுமே அடங்கும். இதனை பற்றி தெரிந்து கொள்ள சீனியர் மேனேஜர் மணிவேல் அவர்களை தொடர்பு கொள்ளவும். காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள திருச்சிராப்பள்ளி சங்க காலத்தில் முற்கால சோழர்களின் தலைநகரமாகவும் தற்போதைய தமிழகத்தின் முக்கியமான நான்காவது பெரிய நகரமாகவும் உள்ளது. மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சட்ட கல்லூரி, வேளாண்மை கல்லூரி என கல்வி நிறுவனங்கள் நிறைந்த நகரமாக விளங்குகிறது நம்ம திருச்சி மாவட்டம். வளர்ச்சியை நோக்கி செல்லும் திருச்சி பஞ்சப்பூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் அருகில் நம்ம லே அவுட் அமைஞ்சிருக்கு. நம்ம லே அவுட்டிலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் அருகில் ஹோட்டல் அமிர்தாஸ், நானூறு மீட்டர் அருகில் ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட், நானூறு மீட்டர் அருகில் கே எம் எஸ் ஹக்கீம் பிரியாணி, மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் லூலு மால், மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் ஒலிம்பிக் ஸ்டேடியம், மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் ட்ரேட் சென்டர், மூன்று கிலோமீட்டர் அருகில் அப்கமிங் டைடல் பார்க், மூன்று கிலோமீட்டர் அருகில் Indira Ganesan college of engineering, மூன்று கிலோமீட்டர் அருகில் Christuraj college of arts and science, நான்கு கிலோமீட்டர் அருகில் திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், ஐந்து கிலோமீட்டர் அருகில் upcoming Welcare international hospital and research institute private limited, ஐந்து கிலோமீட்டர் அருகில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாப், ஐந்து கிலோமீட்டர் அருகில் சரநாதன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், ஐந்து கிலோமீட்டர் அருகில் பஞ்சப்பூர் ரிங் ரோட் ஜங்ஷன், ஆறு கிலோமீட்டர் அருகில் பஞ்சப்பூர் ட்ரக் டெர்மினல் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகள் தான். மார்க்கெட் வேல்யூவிலிருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் எண்பது எழுபது நாற்பது முப்பத்து மூன்று முப்பது அடியில் கான்கிரீட் ரோட், டிரைனேஜ் வசதி, meditation hall, open gym, tennis court, kids play area, park, E B வசதி, twenty four into seven three sixty degree camera, C C T V camera, நாற்பது அடியில் சுவையான குடிநீர் வசதி, ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் தனித்தனியாக காவிரி குடிநீர் இணைப்பு, த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் போன்ற அனைத்தும் அமையப்பெற்று குடியிருப்புகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியமரக்கூடிய இடம். ஆகவே அசுர வளர்ச்சியை நோக்கிய காவேரி பாரடைஸின் இடம் அமைத்துக் கொள்ள காவேரி பாரடைஸின் சீனியர் மேனேஜரான மணிவேல் அவர்களை கான்டாக்ட் செய்யவும். தொடர்புக்கு eight double six seven double six two seven one two மற்றும் nine six triple seven three nine three zero seven.